பல்லவ அரசர்கள் கவின் கலைகளையும் ஆதரித்தனர். என்ன இந்த கவின் கலைகள் அப்படின்னா, கவின் கலைகள் அப்படின்னா கட்புலக் கலைகள், அரங்காடல் கலைகள், நிகழ்கலைகள், எழுத்துக்கலைகள். கற்புலக் கலைகள் அப்படின்னா எதுனா ஓவியம், சிற்பம், ஒளிப்படம் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கற்புலக் கலைகள். அதிலே சொல்றாங்க பாருங்க, கற்புலக் கலைகள், ஓவியம், சிற்பம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கற்களை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பண்ணுவாங்க. இப்போ ஓவியம் வரையுதுன்னா ஒரு கல்லில் வந்து பார்த்தீங்கன்னா ஓவியம் மாதிரி செதுக்கிறது இல்லை வரைகிறது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிற்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா கல்லில் செதுக்குவாங்க. அதான் கற்புல கலைகள் அப்படின்னு சொல்றது. அடுத்தது அரங்காடல் கலைகள் அப்படின்னு என்ன? நிகழ்கலைகள். அரங்கம்னா என்ன? ஸ்டேஜ். ஸ்டேஜ் போட்டு நம்ம என்னென்ன கலைகளை வந்து பார்த்தீங்கன்னா அரங்கேற்றுவோம்? இசை, நடனம், நாடகம், சொற்பொழிவு, தற்காப்பு கலை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ் போட்டு அரங்கேற்றுவாங்க இல்லைங்களா? அதுதான் அரங்காடல் கலைகள். அடுத்தது எழுத்துக்கலைகள் அப்படின்னு என்ன? கதை, கவிதை, கட்டுரை, நாடகவியல் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எழுத்துக்கலைகள். இதெல்லாத்தையும் சேர்த்து தான் கவின் கலைகள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பல்லவ அரசர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கவின் கலைகளையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரிச்சிருக்காங்க. எல்லா கலைகளையும் ஆதரிச்சிருக்காங்க பல்லவ அரசர்கள்.